ஒன்று கூடி கடலாடி, ஓடியோடி நதிகளெல்லாம் ஒன்று கூடி கடலாடி, நெய்தலெனும் நாட்டியங்கள் tamil நிலங்கள் ஐந்தாக. படிநிலை வளர்ச்சியுற மண் வளமும் மனித உழைப்பும், மண் வளமும் மனித உழைப்பும் பேர் உலகாய் வீறு பெற, கூடி உழைத்து கோடி வளங்கள், உழைப்பும் பொதுவாய் உடைமைகளும் பொதுவாய், அறமும் பொருளுமாய் இன்பமே வாழ்வாய், அகமும் புறமும் பண்பட்ட நிலம் போல. கால ஓட்டங்கள் கருத்து மாற்றங்கள் உழைப்பொரு புறமும் விளைச்சல் மறுபுறமுமாய், உழைப்பு ஒரு புறமும் விளைச்சல் மறுபுறமுமாய், மேடு பள்ளங்கள் மேன்மை கீழ்மைகள் சாதி மதங்கள் அதை காப்பாற்ற வந்த ஆட்சி பீடங்கள் ஆண்டவன் கட்டளைகள். ஆளுக்கொரு மூலையில் உலகையே பங்கு போட, ஆளுக்கொரு மூலையில் இந்த உலகையே பங்கு போட, இந்த உலகின் பூர்வீக குடிகளெல்லாம் விரட்டியடிக்கும் வேட்டைக்காரர்கள். இந்த உலகின் பூர்வீக குடிகளையெல்லாம் விரட்டியடிக்கும் வேட்டைக்காரர்கள். உண்டுறங்கியவர்களெல்லாம் உன்னதமானார்கள், உண்டு உறங்கியவர்களெல்லாம் உன்னதமானார்கள், உரிமைக்கு உரியவர்களெல்லாம் அம்மணமானார்கள். அதுதானே மணிப்பூர். உரிமைக்கு உரியவர்களெல்லாம் அம்மணமானார்கள், அதுதானே மணிப்பூர். முடிக்கிறேன். வணக்கம்.